ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுக்குள்ளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருந்து நடத்துகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் ரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் உண்மை உள்ளவைகள். அந்த வாக்குத்தத்தம் ஜீவன் உள்ளது, அந்த வார்த்தை கிரியை செய்கிறது. எனவே அந்த வாக்குத்தத்தங்கள் தேவன் எப்படி தேவ பிள்ளைகள் கொடுக்கிறான்னு சொன்னால், அவர் உடன்படிக்கையின்படி கொடுக்கிறவர். நீ இதை செய்தால் நான் இதை செய்வேன் என்று உடன்படிக்கை பண்ணி தேவ பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவதே தேவனுடைய நோக்கம். எனவே தேவன் தன் பிள்ளைகளை தெரிந்து கொண்டு தன்னுடைய சித்தத்தின்படி அவர் என்னை உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மையான காரியங்களை செய்து சகல ஜனங்களை பார்க்கிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியாய் வைத்து தன் கரங்களினால் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதே தேவனுடைய நோக்கம். எனவே இந்த நோக்கத்துக்குள்ளாய் தேவன் எங்களை நடத்த வேண்டுமா என்றால் நாங்கள் தேவன் தருகிற வாக்குத்தத்தங்களை பிடித்து வார்த்தைகளின் பிடித்து அதன்படி வாழ கர்த்தர் விரும்புகிறார். எனவே இந்த நாளிலே நாங்கள் வேதத்திலே நாங்கள் வாசிக்க போய் எபிரேயர் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னு சொன்னா, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் இருக்கிறதே நமக்கு போதுமென்ற எண்ணத்தோடு கூட நாங்க வாழுகிற போது, அந்த சிந்தனையோடு கூட வாழுகிற போதுதான் எங்களுக்கு வாக்குத்தத்தம் எங்களுடைய வாழ்வில் நிறைவேறுவது எப்படி என்று சொன்னால், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவது என்று சொல்லி இருக்கிறாரே. எனவே நம்முடைய வாழ்க்கையில எல்லா தீங்குக்கும் இந்த பண ஆசை என்பது எல்லா தீங்கின் வேறா இருக்கிறது. எனவே இந்த பண ஆசை நம்ம தேவ மனுஷனுடைய வாழ்க்கையில வருகிற போது நாங்கள் வீழ்ச்சி அடைகிறவர்களாய், நாம் தேவனை விட்டு விலகிறவர்களாய், தேவனை விட்டு தூரமாய் போகலாய் கடந்து போகிற போல எங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படுகிறது. அதனால் தான் சொல்லுகிறார், உங்களுடைய வாக்குத்தத்தம் தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றப்பட வேண்டுமாயிருந்தால் நாங்கள் பண ஆசை அற்றவர்களாய் எங்களுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும். ஏன்னா போதும் என்கிற மனம், வேதம் சொல்லுது, போதும் என்ற மனமே அது மிகுந்த ஆதாயம். அப்ப போதும் என்ற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அவர்களை தேவ பக்தி உள்ளவர்களாய் மாறணும். ஏன்னா எனக்கு என்னை படைத்தவருக்கு தெரியும் என் தேவைகள், உங்களை உருவாக்கினவருக்கு தெரியும் உங்கள் தேவைகள். அவர்கள் தேவைகளை அறிந்து தேவன் அற்புதங்கள் செய்கிறவர், தேவைகளை அறிந்து அதிசயங்களாய் நடத்துகிறவர். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எப்படி என்று சொன்னால், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. யாரோடு அவர் கைவிடா விலகாது இருப்பார் என்று சொன்னால், பண ஆசை இல்லாதவர்கள், போதும் என்று மனதோடு கூட வாழுகிற வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்வோமாயிருந்தால், அதற்கு எங்களை பழக்கிவிப்போமா இருந்தால், தேவன் ஒருபோதும் என்னை உங்களை விட்டு விலக மாட்டார். எனவே பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்க நீங்க யாரா இருந்தாலும் தேவன் உங்களோடு என்னோடு கூட இருக்க வேண்டுமா இருந்தால் முதல் பகுதியை நாம் தியானிக்கணும்.
எனக்கு தேவன் கொடுத்தது போதும், எனக்கு இந்த வாழ்க்கை போதும், எனக்கு இந்த வளங்கள் போதும், இந்த ஆசீர்வாதம் போதும், எனக்கு இந்த நிறைவு போதும், எனக்கு இருக்கிற நல்ல நிலைகள் எல்லாம் போதும். அந்த எண்ணம் வந்தால் தேவன் ஒருபோதும் உங்களை என்னை விட்டு விலகவே மாட்டார். ஏன்னா சொன்ன தேவன் உண்மை உள்ள தேவன், சொன்ன வாக்கு தத்தங்கள் ஜீவனுள்ள வாக்கு தத்தங்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்று எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆராய்ந்து பார்த்த நாம் எதற்காக அலைகிறோம், நாம் எதற்காய் ஓடுகிறோம், நாம் எதற்காய் போராடுகிறோம், நாம் எதற்காய் சஞ்சலப்படுகிறோம், நாம் எதற்காய் கண்ணீர் சிந்துகிறோம் என்று நாம் சிந்தித்து பார்த்தால் எல்லாத்துக்கும் ஒரே காரணம் பணம். இருக்கிறது போது, இருக்கிறது போதாது என்ற எண்ணங்கள் இருக்கிற போதுதான் நான் அலைந்து திரிகிற வாழ்க்கை வாழுகிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிற வேண்டும் என்றால் நான் போதும் என்ற மனதோடு கூட தேவ பக்திகளோட வாழ்க்கையில் இருக்குமா இருந்தால் கர்த்தர் என்னை உங்களை விட்டு விலக மாட்டார். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். விலக மாட்டார் என்றால் என்னோடு கூட இருக்கிற அர்த்தம். சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை. ஆனால் அவர் கூடவே இருக்கிறவர், நிழல் போல இருக்கிறவர். வேதம் சொல்லுவது, ஆண்டவர் சொன்னார், உலகம் முடிவரை நம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். கர்த்தரின் மேய்ப்பராய் இருந்து நான் தாழ்ச்சி அடையாதபடி அவர் என்னை உங்களை நடத்தி செல்லுகிற நல்ல தேவனை நானும் நீங்கள் ரட்சகராய் பெற்றிருக்கிறோம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் எங்களை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கை வாழ தேவன் விரும்புகிறார். தேவன் சும்மா உங்களை என்னை அழைக்கவில்லை. ஏதோ ஒரு அனாதி திட்டத்தோடு, அனாதி நோக்கத்தோடு, அனாதி அந்த இலக்கை அடைந்து கொள்ளும்படியாகத்தான் கடவுள் என்னை உங்களை அழைத்திருக்கிறார். நீங்க இருக்கிறதை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். இருக்கிறதை கொண்டு நீங்கள் சந்தோஷமாய் வாழ பழகிக் கொள்ளுங்கள். இல்லாததை குறித்து ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் போதும், என் வாழ்வின் சூழ்நிலைகள் மாறும், என் வாழ்வின் போராட்டங்கள் மாறும், என் வாழ்வின் நிந்தனைகள் எல்லாம் மாறி நான் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டுமா இருந்தால் நாம் ஆண்டவருடைய வசனத்தை கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அப்போஸ்தலர் புத்தகத்திலே நீங்கள் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் இந்த வாக்குத்தத்தங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அவரால் அழைக்கப்பட்டவர்களுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவ இந்த வாக்குத்தத்தம் எனக்கும் உங்களுக்கும் உரித்தானது. தேவனை யாரெல்லாம் நம்புகிறார்களோ, தேவனை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, தேவனை யாரெல்லாம் சார்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். என்னன்னு சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர் ஒருபோதும் ஒரு நாளும் என்னையோ என் குடும்பத்தையோ உங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ உங்கள் குடும்பத்தையோ அவர் ஒருபோதும் விட்டு விலகுற அல்ல. நாம் உறுதியாய் பற்றிக் கொள்வோம். அவர் தந்த வாக்குத்தத்தங்கள் ஜீவன் உள்ளதை பிடித்துக் கொள்வோம். ஆண்டவரே, நீங்க இப்படி சொல்லி இருக்கிறீங்க, பிடித்து ஜெபித்து பாருங்க. நிச்சயமாய் தேவன் விலகாதபடி என்னோடு உங்களோடு கூட நடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவர் கொடுத்த இந்த வாழ்க்கை போதும், ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் போதும், ஆண்டவர் கொடுத்த சபை போதும், ஆண்டவரே எனக்கு கொடுத்த நிறைவு போதும். அந்த எண்ணத்தோடு நீங்க வாழ்வீர்கள் என்றால் நிச்சயமான ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆண்டவர் ஒருபோதும் நாளும் என்னை உங்களை விட்டு விலகுறவரும் அல்ல, உங்களை கைவிடுவரும் அல்ல. அவர் உலகம் முடிவரும் சகல நாட்களிலும் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறார். வேதம் சொல்லு, நீங்க செல்லும் இடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் வருவார். நான் எந்த இடத்தில் கடந்து போனால் என்னோடு கூட இருப்பார். இப்படிப்பட்ட உன்னதமான தெய்வம், இப்படிப்பட்ட அன்பு நிறைந்த தெய்வம், இப்படிப்பட்ட மனுஷன் மேல் கருணை உள்ள தெய்வம் யாரும் இல்லை பிரியமானவர்களே. என் ஆண்டவர் என்னை உங்களை சுமந்து பாதுகாக்கிறவர். இந்த சத்தத்தை கேட்டு எந்த தேசத்து மூலையிலும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்க இருக்கிறதை கொண்டு உங்க வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் ஒருபோதும் என்னை உங்களை விட்டு விலக மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் கைவிட்டு விலகுற தெய்வம் அல்ல.
என் ஆண்டவர் எல்லாவற்றும் எல்லாவற்றையும் எனக்காக இழந்தவர். அவர் எல்லாவற்றையும் தர வல்லவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் இன்றைக்கு கூட வாழ்க்கையின் தீர்மானம் உடைய ஆசீர்வாதம். நீங்க முதல் பகுதி தியானித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த வாழ்க்கை இந்த ஆசீர்வாதம் போதும், அந்த போதும் என்ற மனம் இருந்தால் போதும். கர்த்தர் ஒரு பண ஆசை உங்களை அடியோடு தூக்கி எறிந்திருங்க. ஆண்டவரே, எனக்கு கர்த்தர் இருந்தால் போதும், கர்த்தர் எல்லாவற்றையும் தர வல்லவராய் இருக்கிறார். நான் இந்த பட்டணத்துக்கு வரும்போது வெறும் மனுஷனாய்த்தான் வந்தேன், ஒன்றுக்கும் தகுதி இல்லாதவனைத்தான் வந்தேன், ஒன்றுமே இல்லாதவனைத்தான் வந்தேன். என்றைக்கு என் வாழ்க்கையை தேவனுக்கு ஆண்ட ஒப்பு கொடுத்தேனோ, என்றைக்கு ஆண்டவரை பண ஆசை இல்லாதபடி தேவனுக்காக ஊழியர் எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்தேனோ, அன்றையிலிருந்து தான் கடவுள் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்த ஆரம்பித்தார். அதே கர்த்தர், அதே ரட்சகர், அதே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை எந்த மூலையில கேட்டுக்கொண்டிருந்தாலும் கேளுங்க. ஆண்டவரே, நீங்க என்னை விட்டு விலகாதீங்க, என்னை கைவிடாதீங்க, எனக்கு நீங்க வேணும். எனது வானமும் பூமி அவருடையது, இந்த பூமி நிறைவெல்லாம் அவருடையது. அவர் எங்களோடு கூட இருந்தால் எல்லாம் எனக்குரியதாய் மாறும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டு நாங்கள் மனம் திரும்பி தேவ சமூகத்தை நிற்போமா இருந்தால் இந்த வாக்குத்தத்தம் எனக்கும் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு என் பிள்ளைகளுக்கு உரித்தானது. எனவே அதை பிடித்துக் கொள்ளுங்கள், ஜெப பண்ணுங்கள், மேற்கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எனவே நாங்கள் யாவரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான மீறுதலை மன்னித்து நீங்க என்னை ஆசீர்வதிங்க ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாய் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி சமூகத்தை நோக்கி பார்த்து நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பண ஆசை இல்லாதவளாய் ஆண்டவரை போதும் என்ற மனதோடு கூட ஆண்டவரை உம்மை தேடுகிற வாழ்க்கை வாழும்போது நீங்கள் சொல்லியிருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று சொன்னீங்கப்பா. அந்த வாக்குத்தத்தின்படி ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்டுகிற யாரா இருந்தாலும் ஆண்டவரை உம்முடைய பிள்ளைகளை விலகாதபடி கைவிடாதபடி கரம் பிடித்து வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், சபை ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். சத்தத்தை கேட்டிருக்க ஆண்டவரின் யூடியூப்ல இணைந்து கொள்ள ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாதபடி, உம்முடைய பிள்ளைகளை கைவிடாதபடி உம்முடைய கரங்களால் மூடி கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு உரித்தான் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யா எல்லாருக்கும் உரித்தான வாக்குத்தத்தங்களாய் ஆண்டவரே இதை நிறைவேற்றி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை விட்டு விலகாதீங்க, எங்களை கைவிடாதீங்க, எங்களை விட்டு தூரமாய் போகாதீங்க. கர்த்தாவே, மரண பரியந்தம் நடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறீர். எங்களை நடத்துங்க, ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். சகலவற்றையும் சகலவற்றால் நிரப்புகிற ஆண்டவரின் ரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. God bless. சந்தோஷமா இருங்க, மேன்மைப்படுத்துவாராக.